ஹாய் ஹலோ வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ண வச்சுங்க, நல்லபடியா போச்சுங்க. அதையும் தாண்டி தீபாவளியுமே இன்னைக்கு சூப்பரா போச்சுங்க. ரெகுலரா வீடியோ வந்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் காண்டாயிராதுங்க. இதுதான் நம்மளோட லாஸ்ட் வீடியோ, அதாவது இன்னைக்கு அப்படியே சாப்பாடு வீடியோ பார்த்துடலாமா? பூட்டி வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்கிச்சி மாமா, அந்த நினப்பு ஒண்ணு வாட்டுதையா, சுட்ட சட்டி போல பஞ்சாங்கம் நீ பாரு, பந்த காலும் நீ போடு, ஓ மார்பில் தூங்காம போகாது கண்ணு, உன்னத்தான் நினைச்சி மெல்லத்தான் அணைச்சி நித்தந்தான் முத்தத்தான் வச்சுத்தான் கொஞ்சொன்னு கொஞ்சொன்னு கருத்த மச்சான், கஞ்சத்தனம் எதுக்கு மச்சான், பருத்திக்குள்ளே பஞ்ச வச்சு வெடிக்க வச்சான், அப்பப்போ எப்பப்பா பிப்பி டுன் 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 டுன். ம் ஓகே.
ம்.
அப்புறம் கூட்டுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்கம்மா ஒரே சிக்னல் காமிச்சிட்டே இருக்கு, அந்த முட்டை எடுத்து ஊத்து முட்டை எடுத்து ஊத்துன்னு.
ம்.
அடுத்து ஓ மூடி வைக்கிறதுக்கா, சாரி.
மூடு.
ம் அப்புறம் தோசை கூட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் வீட்டில் ஒரு அண்ணன் வீட்டில் இருந்து மட்டன் வச்சு பார்த்தீங்களா அது சொல்லுங்க. அப்புறம் வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல பட்டாசெல்லாம் வெடிக்கும் போது வேடிக்கை பார்த்து வெடிக்காத பட்டாசுகளை படக்கி பறக்கிட்டு வந்து தீபாவளி கொண்டாடி இருக்கேன் அந்த காலம். அப்புறம் வந்து ஓட்ட நிக்கர், புது துணியே இல்லாம வந்து பழைய பழைய துணிகள் எல்லாமே போட்டு தீபாவளி கொண்டாடிருக்கேன். இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல ரொம்ப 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 நல்லா இந்த தீபாவளி போச்சுங்க. உங்களுக்குமே, அதாவது கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க யாரா இருந்தாலுமே நீங்களும் உங்களுக்கு என்ன வருதோ நீங்க அதை பண்ணுங்க. எப்பவுமே அடுத்தவங்களுக்கு எடுக்கணும்னு நினைக்காம, அதாவது அடுத்தவங்களுக்கு எடுக்கிறதுக்கு போடக்கூடிய எஃபர்ட்டை நம்ம நல்லா இருக்கிறதுக்கு போட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் நல்லா வளர்ந்துக்கிட்டே வருவோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா ட்ரெஸ்ஸுக்கு வந்து கண்டிப்பா சொல்லணுமா, ஷாப் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சொல்லியே ஆகணும். என்ன அவ்வளோ அழகா அழகுபடுத்தி பார்த்தது அவங்க தான். அவங்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி. அது மாதிரி நம்மகிட்ட நிறைய திறமைகள் ஏதோ சம்திங் இருந்தாலுமே அதை வந்து அங்கீகரிக்கிறதுக்கு ஆட்கள் வேணும் பார்த்தீங்களா, அதை அங்கீகரிச்சது நீங்க தான். உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம தோசை பார்த்துடலாமா? தோசை நல்லா வெந்துருச்சு பார்த்துக்கோங்க. ம் தோசை அப்புறம் மட்டன். ஓகேவா? ஓகே, பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.